Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டம் தொடர்பான இறுதி வாக்கெடுப்பு இன்று. வாக்கெடுப்பை கோராமல் விட எதிர்க்கட்சிகள் யோசனை. புயலின் பாதிப்புகளை விரைவில் சீர் செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல். பல்வேறு தரப்புகளுடனும் சந்திப்பு. நிவாரணப் பொருட்களுடன் இலங்கை சென்ற இந்தியாவின் 8வது விமானம். சேதமடைந்த பாலங்களை புனரமைக்க திட்டம். மீள கட்டியெழுப்பும் Sri Lanka திட்டத்திற்கு கிடைத்த 700 பில்லியன் ரூபா நிதி அமைச்சின் செயலாளர் அறிவிப்பு. இந்தியா சென்ற ரஷ்ய ஜனாதிபதி விமான நிலையத்தில் வரவேற்ற பிரதமர் மோடி. உக்ரைனின் கிழக்கு டன்பாஸிலிருந்து உக்ரைன் படைகளை வெளியேறுமாறு புடின் எச்சரிக்கை. மறுக்கும் ஜெலன்ஸ்கி.
தொடர்பான விரிவான செய்திகள். Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சரான ஜனாதிபதி anura kumara dissanayake கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். 2026ஆம் ஆண்டுக்கான மொத்த வருமான மற்றும் மானியங்கள் 5300 பில்லியன் ரூபாவாகும். மொத்த செலவீனம் 7057 பில்லியன் ரூபாவாகவும் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை 1757 பில்லியன் ரூபாவாக காணப்படுகின்றது. வரவு செலவு திட்டத்தில் நிதி அமைச்சுக்கு 634 பில்லியன் ரூபாய், பாதுகாப்பு அமைச்சுக்கு 455 பில்லியன் ரூபாய், சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்கு 554 பில்லியன் ரூபாய், கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்துறை கல்வி அமைச்சுக்கு 301 பில்லியன் ரூபாய், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுக்கு 618 பில்லியன் ரூபாய், அரசு நிர்வாகம் மற்றும் பொது நிர்வாக அமைச்சுக்கு 569 பில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாவும், பெருந்தோட்ட மக்களின் சம்பள அதிகரிப்புக்கு 500 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் நாட்டில் இக்கட்டான நிலைமையை கருத்தில் கொண்டு வாக்கெடுப்பு கோராமல் இருப்பதற்கும் எவரேனும் வாக்கெடுப்பு கோரினால் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி ஆகியன தீர்மானித்துள்ளன. இதற்கமைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையில் டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 486 அதிகரித்துள்ளது. அத்துடன் 341 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் கடந்த வாரம் வீசிய டித்வா புயலினால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளாக மலையகம் காணப்படுகின்றது. அந்த வகையில் கண்டியில் 118 பேரும், பதுளையில் 83 பேரும், நுவரெலியாவில் 89 பேரும், குருநாகலையில் 56 பேரும், கேகாலையில் 30 பேரும், மாத்தளையில் 28 பேரும் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் கண்டி மாவட்டத்தில் 171 பேரும், நுவரெலியாவில் 73 பேரும், கேகாலையில் 41 பேரும், பதுளையில் 28 பேரும், குருநாகலையில் 23 பேரும் காணாமல் போயுள்ளனர். மேலும் நாடளாவிய ரீதியில் 18,44,055 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 1289 வீடுகள் முழுமையாகவும் 44,556 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன.
இலங்கையில் அவசர அனர்த்த நிலைமை காரணமாக மின்சாரம் தடைப்பட்ட சுமார் 39 லட்சம் நுகர்வோரில் சுமார் 85% மின் இணைப்புகள் சீர் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அனர்த்த செயற்பாட்டு ஊடக மையத்தில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை முழுவதும் சுமார் 7 கோடி மின்சார நுகர்வோர் இருப்பதாகவும் அவர்களில் 39 லட்சம் பேர் டித்வா புயல் காரணமாக மின்சார இணைப்புகளை இழந்துள்ளதாகவும் இலங்கை மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நொஜல் பிரியந்த தெரிவித்தார். அவர்களில் சுமார் 85% மின் இணைப்புகள் தற்போது சீர் செய்யப்பட்டுள்ளதாக பொது முகாமையாளர் சுட்டிக்காட்டினார். அவசர நிலைமையில் 16,771 மின்மாற்றிகள் செயற்படாமல் இருந்ததாகவும் அவற்றில் 14,549 மீளமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். தடைப்பட்ட எஞ்சிய மின் இணைப்புகள் விரைவில் மீளமைக்கப்படும் என்றும் இந்த செயல்பாட்டில் ஒரு மின் ஊழியர் உயிரிழந்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
டித்வா புயலினால் முழுமையாக அனர்த்தத்தை இலங்கை சந்தித்துள்ள நிலையில் அதிலிருந்து மீண்டு வருவது தொடர்பில் Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கையில் கைத்தொழில் துறைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் நேற்று நடைபெற்றது. அனர்த்தம் காரணமாக கைத்தொழில்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்த புள்ளி விவரங்களை அதிகாரிகள் இதன்போது சமர்ப்பித்ததுடன் கைத்தொழில் துறையை மீட்டெடுப்பதற்கான பரிந்துரைகளும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டன. இந்த சந்தர்ப்பத்தில் கைத்தொழில் துறையினருக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. அத்துடன் கமத்தொழில், கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசனத்துறைக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் மற்றும் அவற்றை மீள கட்டியெழுப்ப எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் விவசாய அமைச்சு மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் பங்கேற்புடன் நடைபெற்றது. நாட்டை பாதித்த சீரற்ற காலநிலை காரணமாக நெல், சோளம், தானியங்கள் மற்றும் மரக்கறி பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதம் தொடர்பில் கிடைத்துள்ள தரவுகள் மற்றும் சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடு வழங்கும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசனத்துறைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் நீர்ப்பாசன கட்டமைப்புக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை மதிப்பிட்டு அவற்றை விரைவில் மீள கட்டியெழுப்ப வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்கான வேலை திட்டங்களை தயாரிக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த நிலையில் அனர்த்தத்திற்கு பின்னர் மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்கும் போது சேதமடைந்த வீதி கட்டமைப்பை உடனடியாக புனர் நிர்மாணம் செய்து மக்களின் போக்குவரத்துக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். டித்வா புயலினால் சேதமடைந்த பாலங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகள் பற்றி தகவல்களை ஆராய்வதற்கும் அவற்றை சீர் செய்ய எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் சேதமடைந்த பாலங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகளை சீர் செய்வது, அதற்கு எடுக்கும் காலம் மற்றும் தொடர்புடைய நிதியொதுக்கீடுகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் ஏ மற்றும் பி தர வீதிகள் சுமார் 247 கிலோமீட்டர் சேதமடைந்துள்ளதாகவும் 40 பாலங்கள் இடிந்து வீழ்ந்துள்ளதாகவும் அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினார். பகுதியளவில் சேதமடைந்த 256 வீதிகளில் தற்போது 175 வீதிகள் போக்குவரத்து திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இலங்கைக்கான அனர்த்த நிவாரண உதவிகளுடன் இந்தியாவின் 8வது விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளது.
இந்திய விமானப்படையின் C-17 Globe master விமானம் கொழும்பில் தரையிறங்கியுள்ளது. விமானத்தின் 53 மெட்ரிக் டன் எடையுடைய 110 அடி நீளமான 2 வழித்தடங்களை கொண்ட இரும்பு பெயிலி பாலம் ஒன்று கொண்டு வரப்பட்டுள்ளது. இது இந்திய அரசாங்கத்தினால் நாட்டிற்கு நன்கொடையாக வழங்கப்படவுள்ள 10 பாலங்களில் இரண்டாவது பாலமாகும். இந்த பாலம் உட்பட இந்திய விமானம் மூலம் கொண்டுவரப்பட்ட பொருட்கள் Sri Lanka ராணுவத்தின் பொறியியல் படைப்பிரிவு அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த பாலம் இந்திய ராணுவ பொறியியலாளர்கள் மற்றும் இலங்கை ராணுவத்தின் பொறியியல் படைப்பிரிவு அதிகாரிகளால் இணைந்து நுவரெலியா பகுதியில் பொருத்தப்படவுள்ளது. இதேவேளை டித்வா புயலால் பாதிக்கப்பட்டு இலங்கை மக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் வகையில் ஜப்பான் அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட அவசர நிவாரணப் பொருட்களை ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனமான ஜெய்கா மூலம் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கு உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு உதவிகளை வழங்கவும் அவர்களின் அடிப்படை வாழ்க்கை நிலைமைகளை மீட்டெடுக்கவும் தேவையான பல்வேறு அத்தியாவசிய மனிதாபிமான பொருட்கள் இதில் அடங்குவதோடு 200 கூடாரங்கள், 1200 போர்வைகள், 1200 மெத்தைகள், 20 தரப்பாள்கள், 200 சிறிய நீர்க்கொள்கலன்கள் மற்றும் 10 நீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் இதில் அடங்குகின்றன. இந்த பொருட்கள் பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கப்பட உள்ளன.
புயலினால் பாதிக்கப்பட்ட மீள கட்டியெழுப்பும் Sri Lanka நிதியத்துக்கு இதுவரை 697 மில்லியன் ரூபாய்க்கும் அதிக நன்கொடை கிடைத்துள்ளதாக நிதியமைச்சின் செயலாளர் கர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார்.
மீள கட்டியெழுப்பும் Sri Lanka நிதியத்தின் இலங்கை வங்கி கணக்கிற்கு 635 மில்லியன் ரூபாய் நிதியும் இலங்கை மத்திய வங்கியின் கணக்கிற்கு 61 மில்லியனுக்கும் அதிக நிதியும் கிடைத்துள்ளதாக ஹர்சன சூரிய பெரும கூறியுள்ளார். அதற்கமைய நிதியத்திற்கு சுமார் 700 மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களம் அறிவித்துள்ளதாக சூரிய பெரும மேலும் தெரிவித்தார். 33 நாடுகளிலிருந்து இந்த நிதியுதவி கிடைத்துள்ளதாகவும் நிதியமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி 30,470 பங்களிப்புகளினூடாக இந்த நிதியுதவி கிடைத்துள்ளதாகவும் நிதியமைச்சின் செயலாளர் கர்சன சூரிய பெரும சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருகோணமலை கிண்ணியா கண்டல்காடு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டுகள் வெள்ளத்தின் பின்னர் வெளிவந்துள்ளன. இந்த கைக்குண்டுகள் நேற்றைய தினம் விசேட அதிரடிப்படையினரின் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
மாவிலாறு குளம் உடைப்படுத்ததை அடுத்து கிண்ணியா பிரதேசம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் தற்போது வெள்ள நீர் வழிந்தோடி வருகின்றது. இதனையடுத்து அந்த பகுதியை சுத்தம் செய்யும் போது வெள்ளத்திலிருந்து வெளிவந்த குண்டுகளை பிரதேசவாசிகள் கண்டு காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் பிரிவு வரவழைக்கப்பட்டு அங்கு கைவிடப்பட்டிருந்த 36 கைக்குண்டுகளை மீட்டதுடன் நீதிமன்ற உத்தரவை பெற்று இதனை செயலிழக்க வைப்பதற்காக நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
டித்வா புயலின் பின்னர் இந்திய இழுவை மடி படகுகளின் வருகை வடமராட்சி கடற்பரப்புகள் அதிகரித்துள்ளதாக யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
டித்வா புயலுக்கு பின்னர் அதிகளவான இந்திய இழுவை மடி படகுகள் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு முதல் காங்கேசன்துறை வரை கடலிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை வந்ததுடன் வடக்கு மீனவர்களின் வலைகளை வெட்டிவிட்டு செல்வதாகவும் சட்டவிரோத இழுவை மடி மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று முன்தினம் கட்டைக்காட்டு கடற்பரப்பில் வடக்கு மீனவர்களும் இந்திய இழுவை மடி படகுகளுக்கும் இடையில் கடலில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் கடற்றொழிலுக்கு சென்ற மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். அண்மைய நாட்களில் ஏற்பட்ட காலநிலை மாற்றத்திற்கு பின்னர் 2 நாட்களாக இந்திய இழுவை மடிப்படகுகள் வரவு அதிகரித்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் 2 நாட்கள் பயணமாக இந்தியாவுக்கு சென்றுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் 23வது இந்திய ரஷ்ய வருடாந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக புடின் டெல்லி சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று நடைபெற இருக்கும் உச்சி மாநாட்டில் புடின் பங்கேற்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் கிழக்கு டான்பாஸ் பகுதியில் இருந்து உக்ரைன் படைகளை வெளியேறுமாறு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரித்துள்ளார். இல்லாவிட்டால் ரஷ்யா அதை கைப்பற்றும் என்றும் அவர் கூறினார்.
உக்ரைனின் டன்பாஸில் 85% பகுதி ரஷ்ய வசமுள்ள நிலையில் எஞ்சிய பகுதிகளில் இருந்து உக்ரைன் படைகளை வெளியேறுமாறு அல்லது பலவந்தமாக அதனை கைப்பற்றுவோம் என புடின் தெரிவித்துள்ளார். அதே நேரம் உக்ரைனில் போரை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது குறித்த எந்தவொரு சமரசத்தையும் அவர் நிராகரித்துள்ளார். எனினும் உக்ரைன் ஜனாதிபதி வலோடிமிர் ஜெலன்ஸ்கி குறித்த பிரதேசத்தை விட்டுக் கொடுக்க மறுத்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்புவார் என்று நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியதைத் தொடர்ந்து புடினின் கருத்துக்கள் வெளிவந்துள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டம் தொடர்பான இறுதி வாக்கெடுப்பு இன்று. வாக்கெடுப்பை கோராமல் விட எதிர்க்கட்சிகள் யோசனை. புயலின் பாதிப்புகளை விரைவில் சீர் செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல். பல்வேறு தரப்புகளுடனும் சந்திப்பு. நிவாரணப் பொருட்களுடன் இலங்கை சென்ற இந்தியாவின் 8வது விமானம். சேதமடைந்த பாலங்களை புனரமைக்க திட்டம். மீள கட்டியெழுப்பும் Sri Lanka திட்டத்திற்கு கிடைத்த 700 பில்லியன் ரூபா. நிதி அமைச்சின் செயலாளர் அறிவிப்பு. இந்தியா சென்ற ரஷ்ய ஜனாதிபதி விமான நிலையத்தில் வரவேற்ற பிரதமர் மோடி. உக்ரைனின் கிழக்கு டன்பாஸிலிருந்து உக்ரைன் படைகளை வெளியேறுமாறு புடின் எச்சரிக்கை. மறுக்கும் ஜெலன்ஸ்கி.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.